முதலமைச்சர் மு க ஸ்டாலினை தாவிக்க தலைவர் விஜய் அங்கிள் என கூப்பிட்டதில் தவறு கிடையாது என்று இயக்குநர் கே எஸ் ரவிக்குமார் தெரிவித்துள்ளார் காஞ்சிபுரம் மாவட்டம் காந்திசாலையில் சாஸ்திரா எனும் புதிய சைவ உணவகத்தின் திறப்பு விழா நடைபெற்றது இதில் பிரபல திரைப்பட இயக்குநர் கே எஸ் ரவிக்குமார் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று ரிப்பன் வெட்டி உணவகத்தை திறந்து வைத்தார் இதன் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த கே எஸ் ரவிக்குமார் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை தாவிக்க தலைவர் விஜய் அங்கிள் என கூப்பிட்டதில் தவறு கிடையாது என்றும் அங்கள் என்பது தவறான வார்த்தையும் கிடையாது என்றும் தெரிவித்துள்ளார் நடிகர்கள் ரஜினி கமலை வைத்து இயக்க தான் தயாராக இருப்பதாகவும் கே எஸ் ரவிக்குமார் கூறினார் அரசியல் எல்லாம் எனக்கு வந்து எனக்கு எனக்கு சம்பந்தம் கிடையாது எனக்கு அனுபவமும் கிடையாது பட் விஜய் வந்து பேசுறது வந்து தப்பா யார் எனக்கு எனக்கு படலை ஏன்னா அவர் வந்து நிஜமாவே நேரில் பார்க்கும்போது குட்மார்னிங் ஆண்டில் வணக்கம் எப்படி இருக்கீங்க இருக்கீங்கன்னா சொல்லுவார் அதை வந்து இன்னைக்கு பப்ளிக்கில் சொல்லியிருக்காரு அப்படி தான் நான் பார்க்குறேன் அந்த அதுக்கு வேற மீனிங் எடுத்துக்கிட்டு வேற மாதிரி ஒரு குரூப் வந்து பேசிட்டுருக்காங்க அது வந்து அவங்களுக்கெல்லாம் நான் சொல்கிறேன் அதை விடுங்க மற்றபடி நாட்டுக்கு என்ன நல்லதோ அதை எப்படி பண்ணணுமோ அதை பண்ணால் ஓகே அது யாரா இருந்தாலும் சரி இல்லையா எனக்கு வந்து அவர் வந்து நான் என்ன நானே வந்து அதே ரெட் ஜெயண்ட்டுக்கு வந்து ரெண்டு படம் பண்ணியிருக்கேன் ஆதவன் பண்ணியிருக்கேன் இது மன்மகன் போ பண்ணியிருக்கேன் அந்த தயத்துலலாம் வந்து ஸ்டாலின் சார் வந்து அப்போ டெபூட்டி சிஎம்ஆரு இருந்தார் அவர் வந்து படம் பார்ப்பாரு நான் நிறைய தடவை மீட் பண்ணியிருக்கேன் அவங்க வீட்டுக்கு நிறைய தடவை போயிருக்கேன் நானே வணக்கம் அங்கிள் தான் சொல்லுவேன் ஆண்டி எப்படி இருக்கீங்கன்னு தான் சொல்லுவாங்க அவங்கள அது வந்து தப்பான வார்த்தையே கிடையாது அது வந்து தப்பான வார்த்தை கிடையாது அவர் வந்து கொஞ்சம் கமர்ஷியலைஸ் பண்ணி அது பேசிருக்கேன் ஏன்னா அவங்களோட ஆடியன்ஸ் இருக்காங்க அங்க ஃபுல்லா ஜனங்க பூரா அவருடைய ஆடியன்ஸ் அவருடைய கூட்டம் அந்த கூட்டத்தை ஜாலி பண்றதுக்காக அப்படி பேசியிருக்கலாம் அப்படி தான் நான் நினைக்கிறேன் அவர் வந்து தப்பாக ஒருத்தருக்கு குறை சொல்லணும்னு அது குறை சொல்ற வார்த்தையே கிடையாது இப்ப நான் தான் அந்த பாபு அப்படி தான் கூப்பிடுவேன் அது என்ன தப்பு இருக்கு அதெல்லாம் ஒண்ணும் தப்பு கிடையாது தமிழ்ல மாமான்னு கூப்பிட்டா வேணா ஒரு அப்படி அவரு கூப்பிடலையே